நாமத்தினாலே உங்களுக்கு நான் அதிகாலையிலே வணக்கத்தை தெளிவித்துக் கொள்கிறேன் இந்த நாளிலே தெய்வ நம்ம கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் நினைக்கும் பொழுது கர்த்தன பெரியது இந்த உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு நாட்களும் நாம் தெய்வ இரக்கத்தின் கீழாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என கண்பான தெய்வ பிள்ளையே இன்றைக்கு தெய்வனுடைய இறக்கம் என்றால் என்ன என்பதை சிந்திப்போம் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசித்தோமானால் வேதம் சொல்லுகிறது அவர்களும் இப்பொழுது கீழ்ப்படையாமல் இருந்தும் பின்பு உங்களுக்கு கிடைத்த இரக்கத்தினாலே இரக்கம் பெறுவார்கள் தேவனுடைய இரக்கத்தினாலே நாம் இரக்கம் பெற்றிருக்கிறோம் அவன் அம்மேல் வைத்த தயவு மாபெரும் கருவாய் இவங்களின் கீழாய் கர்த்தமை கொண்டு வந்திருக்கிறார் தேவனுடைய இரக்கம் நம்முடைய சிறையிருப்பை மாற்றி உனக்கும் எனக்கும் கர்த்த திரும்பவும் கிரியை செய்கிற தெய்வனாக இருக்கிறார் என கண்பான தெய்வ பிள்ளையே பாகமத்தின் முப்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்தோமானால் உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இறங்கி உன் தேவனாய கர்த்தனை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்துக் கொள்ளுவார் தேவனுடைய பிள்ளை என்ற வார்த்தையின் பிரகாரமாக நம்முடைய சிறையிருப்பை மாற்றுகிற தேவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆண்டோர் ஒரு உன் சிறையிருப்பை நான் திருப்பி உனக்கு நான் இறங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை உயர்த்துவார் அருமையான தேவ பிள்ளை தேவனுடைய இரக்கம் இருக்கிறதுனால்தான் நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நம்மை ஆசிர்வத்து வருகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம் இன்றைக்கு நம்முடைய சிறையிருப்பு மாற வேண்டுமானால் அது தேவனுடைய இரக்கத்தின் மூலமாகத்தான் நாம் பல விதத்திலே சிறைபற்றிருந்த நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் தம்முடைய இரக்கத்தினாலே நம்மளை மீட்டெடுத்து நமக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்ததை குறித்து நாம் வாசிக்கிறோம் என கண்பான தெய்வ பிள்ளையே இன்றைக்கு இந்த அதிகாலை வெளியிலே இந்த தெய்வ இரக்கத்தினை பெற்றிருக்கிறாயா கர்த்தாவின் சிறையிருப்பை மாற்றினீர் என் வாழ்க்கையை மாற்றினீர் அதற்கெல்லாம் காரணம் உம்முடைய இரக்கம் ஆண்டவர உம்முடைய மாறாத தெய்வ உம்முடைய கிருவை ஆண்டவர என் மேல் இருந்ததுனாலே என்னை சிதறடித்தேன் என் ஜனங்களுக்கு முன்பாக நீ உயர்த்தி என்னை மேன்மையாய் வைத்திருக்கிறேன் என்று சொல்ல கர்த்த உதவி செய்கிறார் அதே விதமாக வாகமத்தின் புஸ்தகத்தை வாசித்தோமானால் கர்த்தன் தமது கோபத்தின் உக்கிரகத்தை விட்டு திரும்பி உனக்கு தய செய்து உனக்கு இறங்கி அவரின் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தியடைய பண்ணுவார் முதலாவதாய் சிதறடிக்கப்பட்ட நம்மை தம்முடைய இரக்கத்தினாலே கத்த சேர்த்து கொண்டார் ரெண்டாவதாய் தேவனுடைய பிள்ளையை தம்முடைய இரக்கத்தினாலே உன்னை விருத்தியடை செய்வார் அவருடைய கோபத்தை மாற்றி நம்முடைய வாழ்க்கையில் தேவன் செய்த நன்மைகளை நாம் அநேகருக்கு அறிவித்து தேவனை அறிந்திருக்கிறபடினாலே கத்தராயி ஆண்டவர் சொல்லுகிறார் நான் உன் சிறையறுப்பை திருப்புவது மாத்திரம் அல்ல உன்னை நான் விருத்தியடை செய்வேன் என்று சொல்கிறார் விழுந்து போன வாழ்க்கை மீண்டும் புதுப்பி தேவ சமூகத்தில் வருவதற்கு தேவன் நம்மை விருத்தி அடை செய்கிறேன் என்று கர்த்த சொல்லுகிறார் காரணம் என்ன தேவன் நம் மேல் வைத்த இரக்கம் தேவன் நம் மேல் வைத்த இரக்கத்தை நிமித்தமாக கத்தராய் ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம் அருமையான தேவ ஜனமே இந்த காலையிலே நீய நானும் இந்த தேவ இரக்கத்தை பெற்றிருப்பானால் வேதம் சொல்லுகிற பிரகாரமாக உன் சிறையிருப்பை மாற்றுகிறவர் கத்தர் இரண்டாவது உன்னுடைய வாழ்க்கையில விருத்தியடை செய்கிறவர் கத்தர் என கண்பான தேவ பிள்ளையை இந்த காலவெளியிலே அந்த தேவ இரக்க

நாளை நாம் தொடங்குவோம் கர்த்தருங்களை ஆசிர்வதிப்பாராக கண்களை முடி ஜெபிப்போம் எங்கள் மகா கிருவையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரை மையான காலவெளியில நாங்களுடைய இறக்கத்தை பெற்றுக்கொண்டப்படுகிறாள் கத்தாவே நீர் எங்கள் சிறையிருப்பை மாற்றினீர் எங்களை சிறை வைத்த ஜனங்களுக்கு முன்பாக நீர் எங்களை விடுதலை ஆக்கி எங்களை மேன்மைப்படுத்தினீர் சுவாமி அப்படியாய் கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையை விழுந்து போன வாழ்க்கை ஆண்டவரே கர்த்தாவை ஐயா விருத்தி அடை உமக்கு நன்றி தொடர்ந்து ஆசிர்வதியும் இந்த நாள் முழுவதும் எங்களோடு தொடர்ந்தும் புதிய கிருபைகளை தந்து மகிமைப்படுத்தும்படியாய் ஏசு கிறிஸ்துவின் வலுமன நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே அமேன் தேவன் தாமே நம் அனைவரோடும் கொடுத்திருப்பாராக அமேன்